வயிற்ற தள்ளிக்கிட்டு வரேன். வயிறு தள்ளுறதுக்கு யாரா காரணம்? வெட்டி புண்ணாக்கு யாரு காரணம்? நீ தானே காரணம். சும்மா இருக்கிற வயிறை பலூனு மாதிரி வீங்க வச்சு தரட்டு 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 தரட்டுன்னு சோழியை முடிச்சுப்புட்டு அப்புறம் ஏறிக்கிட்டு வந்தீங்கன்னா ஆம்பளை நீ விட்டு கொடுத்து தான் போவணும்.
என்ன?
ஏய், இப்ப நீ இன்னொரு விஷயம் சொன்னியே, 3 முடிச்சு.
சொல்லு.
எதுக்கு 3 முடிச்சு போடுற? ஒத்த முடிச்சோட உன் ஜோலியை முடிக்க வேண்டியதானே.
யாருக்கு?
50 ரூபாய்க்கு நூலு கண்டை வாங்குற, 50 ரூபாய்க்கு மஞ்சள் கிழங்க வாங்குற, அந்த மஞ்சள்ல அந்த நூலு கண்டை தடவி விட்டு என்ன அப்படியே திருமணம் ஒரு கர்மாந்தரத்தை பண்ணி முதலீடு எவன் கண்டுபிடிச்சான் அவன் தர்த்திரியத்துக்கு பிறந்த தர்த்திரிய அவன் கையில கட்ட முளைக்க, அவன் இதிகாசத்தை ஈயத்த காய்ச்சி ஊத்த, அவன் நாகரிகத்துல நாயை விட்டு கடிக்க விட புரோட்டாவுக்கு மாவு பனையிற மாதிரி பிணைஞ்சு சும்மா இருக்கிற வயிறை வலுவுன்னு மாதிரி வீங்க வச்சு பிரைவேட் ஆஸ்பத்திரி அதற்கு 2 லட்ச ரூபாய் செலவு பண்ணி அந்த பொம்பளை தொடைய பிடிச்சிக்கலவு எங்க வடைய பிடிச்சிக்கலவு ஒன்ன மாதிரியே புள்ள பத்து காமிக்கணும். நீ சொல்றிய பொம்பளை அதுல பட்டா குத்தம் இதுல பட்டா குத்தம். ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே வாழ்வதும் பெண்ணாலே ஒருவன் வீழ்வதும் பெண்ணாலே இருக்கான். நீ இந்த உலகத்துல தலை நிமிந்து நடக்கிறதுக்கும் பொம்பளை தான் காரணம். நீ தலை குனிஞ்சு நடக்கிறதுக்கும் பொம்பளை தான் காரணம். மவனை என்னகிட்ட போட்டி போட்ட சாம தெரிச்சு போய் நினைச்சுக்க.
ஏ எதுக்குடி இப்ப பிரஷர் வந்த முண்டை மாதிரி?